நம்ம இப்போ வந்து குட் பேட் அக்லி படம் பார்த்துட்டு வந்திருக்கோம். இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டுக்காகவே எடுத்திருக்காங்க. மற்றபடி இந்த டேரக்டர் வந்து மார்க் ஆண்டனி எடுத்த மாதிரி ஃபுல் ஃப்ளெஜ் காமெடியெல்லாம் கொஞ்சம் பண்ணலை. ஆனால் காமெடிங்கிற பேரில் குட்டுக்கும் பேடுக்கும்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. ஆனால் அக்லின்ற பார்ட்டில் பார்த்தீங்கன்னா 100க்கு 100 மார்க் கொடுக்கலாம். கடைசி 40 மினிட்ஸ் சிரித்து வயிறு வலிச்சு என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ஸ்கிரிப்ட் சூப்பராக எடுத்திருக்காங்க. கடைசி பார்ட்டு செம்மையாக இருக்குது. அதாவது ஒரு மனுஷனுக்கு good face, bad face, ugly face இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இதில் வந்து அக்லி ஃபேஸ் தான் செம்மையாக இருக்குது. நான் ரசித்தது அக்லி ஃபேஸ் தான்.
இதில் வந்து ajith சாரோட நடிப்பு எப்படி?
ajith நடிப்பெல்லாம் நம்ம கேட்கக்கூடாதுங்க. அது எப்போதும் போல நல்லா தான் இருக்கும். அவர் என்ன கொடுத்தாலும் நடிக்க போகிறாரு. Is born to act. அதனால் வந்து நம்ம அந்த கேள்வியே கேட்கக்கூடாது. எல்லாமே நல்லா இருந்தது. மற்றபடி த்ரிஷாக்கெல்லாம் மேக்கப்லாம் நல்லா இல்லை, கேர்லி ஹேர் நல்லா இல்லை, ரொம்ப வயசான மாதிரி கேமராவெல்லாம் கிட்டே எடுத்து போய் காமிச்சிருக்காங்க. த்ரிஷாவை கொஞ்சம் தூரம் காமிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா விடாமுயற்சி மாதிரி கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சிருக்கலாம். விடாமுயற்சியில் பார்த்தா அழகான த்ரிஷா, இதில் பார்த்தா இல்லை. அதில் ரசிக்கும்படி இருக்கும். இதில் பார்த்தா 20 வயசு பையனுக்கு அம்மாங்கிற மாதிரி கொடுத்துட்டு ஒரு மாதிரி கொடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் ajith பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்காரு,
இதில் வந்து பல படங்களோட கெட்டப்பில் வராரு அப்படின்னு சொன்னாங்க. அதில் எது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும்?
நல்லா இருக்கு. எனக்கு அவருக்கு அவரோட செட்டை இதில் பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பில்லா மங்காத்தா அது எல்லாமே ரசிக்கும்படி இருக்கும். அந்த ரெஃபரன்ஸ்லேயே இதையும் கொண்டு வந்திருக்காங்க, நல்லா தான் இருக்குது. அவர் ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்குது. த்ரிஷா ட்ரெஸ்ஸு தான் நல்லா இல்லை.
ஓல்டு சாங்லாம் வந்து இதில் இந்த
ஓல்டு சாங் எல்லாமே சூப்பர். அதை விட ஒரு காமெடி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங் சாங் பணத்துக்காக என்ன மருந்து அவன் கூட போனியே அப்படின்னு வரும்ல, அந்த சாங் வந்தோடனே தேட்டர் பிச்சு உதற ஆரம்பிச்சிச்சு. எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டாங்க. பயங்கர வைபாக இருந்தது. நீங்கள் சத்தியமாக சொல்கிறேன், அந்த 40 நிமிஷத்துக்காகவே ரெண்டாவது தடவை வந்து பார்ப்பாங்க. சாதாரணமாகவே ajith fan இதை ரொம்ப என்ஜாய் பண்ணாங்களா, இதில் 40 நிமிஷம் கடைசி பாட்டு வேறு ரொம்ப நல்லா இருந்துச்சா, அதுக்காக ரெண்டாவது தடவை வருவாங்க. மற்றபடி நீங்கள் ஜென்ரல் ஆடியன்ஸாக இருந்தால் ஒரு தடவை பார்ப்பீங்க. அந்த மாதிரி
படத்தில் வேற என்ன மேடம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
எனக்கு அக்லி பாட்டு, எனக்கு நான் எப்பயுமே காமெடி தான் விரும்புவேன். அதனால் இந்த டேரக்டர்னால் நம்ம நம்பி வரலாம். ஸோ அவரை நம்பி வந்ததுக்கு ஒரு 40 மினிட்ஸ் சிரிக்க வச்சிட்டாரு. அதே மாதிரி அந்த குட் பார்ட்டு பேட் பார்ட்டையும் கொஞ்சம் பண்ணியிருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கணும். அவங்க அந்த இடத்துல கொஞ்சம் தவறிட்டாங்களோ. ஏன்னா ஸ்பெயினுக்கெல்லாம் போகும்போது அது டைமிங் எல்லாமே மாறும். ஸோ எவ்வளோ தூரம் எடுக்க முடியுன்றதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் சொதப்பிச்சு, ஸ்க்ரீன் ப்ளே வந்து சொதப்பிச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்பெயினில் இருக்கிற ஜெயிலேருந்து தான் ajith வந்து ரிலீஸ் ஆகுறாரு. அங்கே வந்து வரவேற்கிறாங்க, நம்ம தலை வெளியே வராருன்னு வரவேற்கிறாங்க. வரவேற்கும்போது யார் வரவேற்கிறான்னு கேட்குறீங்க? நம்ம ராயபுரத்துலலாம் இருப்பாங்கல்ல, யாராவது ட்ரம் அடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி காமிக்கிற மாதிரி ஒரு அப்படி காமிக்கிறாங்க. அது எப்படிங்க ஸ்பெயினில் அப்படி இருப்பாங்க? ஏதோ ஒரு அங்கே இருக்கிற இங்கிலீஷு பசங்க ஃப்ரெண்டுன்ற மாதிரி காமிச்சிருக்கலாம். அப்படி காமிக்கல. நம்ம லோக்கல் தமிழ் ஆளுங்க எப்படி அங்கே இருப்பாங்க, அவ்வளோ பேர் அதுவும் எப்படி இருப்பாங்க, அது ட்ரம் அடிச்சுக்கிட்டு ஸ்பெயினில் போய் எப்படி அந்த அந்த நாட்டில் இருக்க மாட்டாங்க.
இங்கேருந்து அங்கே போய்
நீங்கள் வேறு எங்கன்னா காமிச்சிங்கன்னா ஓகே, அதுக்காக நான் சொல்கிறேன், சிங்க் ஆகலை.
மட்டும் சிங்க்
நீங்கள் வேறு எங்கன்னா சொல்லுங்கள், சிங்கப்பூர் சொல்லுங்கள், மலேசியா சொல்லுங்கள், நம்ம ஆளுங்க எல்லாரும் இருக்கிறாங்க.
தமிழர்கள்
இன்ஜினியர், டாக்டர்லேருந்து கீழே இருக்கிற எல்லா லெவலும் இருக்கிறாங்க. அந்த லெவல் ஸ்பெயினில், யூரோப்லலாம் நீங்கள் அவ்வளோவா பார்க்க முடியாது. அது மட்டும் சிங்க் ஆகலை, அந்த ஒரு சீன் தான். மற்றபடி எல்லாமே ஓகே தான். ஆனால் வந்து எனக்கு பிடிச்சது அக்லி தான். மற்றபடி குட்டும் பிடிக்கல, பேடும் பிடிக்கல, அக்லி தான் பிடிச்சிருக்கு.
நீங்கள் எத்தனை முறை பார்க்கலான்ட்டு உங்களுக்கு தோணும்?
அவ்வளோதான், ஒரு தடவை தான். ஆனால் இந்த அக்லி பார்ட் மட்டும் ஃப்யூச்சரில் அப்பப்போ டிவியில் எல்லாம் வரும்ல, ரசித்து அதை மட்டும் பார்க்கலாம். இந்த 40 மினிட்ஸை மட்டும் நீங்கள் வீட்டில் போட்டால் கூட டிவியில் போட்டால் நின்று நின்று திரும்ப திரும்ப ஓட்டிக்கிட்டே இருக்கும். எவர் க்ரீனாக ஓடும். இந்த 40 மினிட்ஸ் இருக்குது பாருங்கள், அக்லி பார்ட்டு எவர் க்ரீனாக ஓடும்.
குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறீங்க.
அந்த 40 மினிட்ஸ் உண்மையிலே எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். அவ்வளோ நல்லா எடுத்திருக்காங்க. இந்த குட்டு பேடு மட்டும் அவ்வளோ ரசிக்கும்படி இல்லை, அதான் மேட்ரு. இதில் த்ரிஷாவெல்லாம் இன்னும் கொஞ்சம் அழகாக காமிச்சிருக்கலாம். எனக்கு அதுதான், ஏன்னா த்ரிஷா ஒன்றும் 20 வயசுலாம் அவ்வளோ அழகு இல்லை, பட் இப்போ தான் அழகு. பட் இப்போ வரும் காமிக்கும் போது இன்னும் கொஞ்சம் அழகாக காமிச்சிருக்கலாம். கேர்லி ஹேர்லாம் செட் ஆகலை, அதுதான்.
யார் யாரோட ஆக்டிங் பெஸ்ட்டாக இருக்கு?
எல்லாரோட ஆக்டிங்கும் ஓகே தாங்க. கிங்ஸ்லே எப்படியோ 3 நிமிஷம் சிரிக்க வச்சிட்டாரு. தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதே simran காஸ்டியூமை அவர் போட்டு ஆடுற மாதிரி வரும். அதை ஜூம் பண்ணி எடிட்டிங்கில் பக்காவாக காமிச்சிருக்காங்க. அதனால அது வந்து சிரிக்க வச்சிட்டாங்க. புரியுதுங்களா? அவர் அப்படியே கேமரா காமிச்சிருந்தா சிரிக்கிற மாதிரி இருக்காது. அந்த எஃபெக்ட் அதில் சிரிச்சிட்டாங்க எல்லாருமே.
பிஜிஎம் பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
எப்படி?
பிஜிஎம் வந்து பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
அதெல்லாம் நல்லாயிருக்கு, நல்லா இருக்கு.
இது வந்து இப்போ 5க்கு என்ன மார்க்?
இந்த பார்ட்டில் வந்து நீங்கள் படத்தில் வந்து முழுசாலாம் வந்து நீங்கள் மார்க் கேட்கவே கூடாது. 3 பார்ட்டாக தான் பிரித்து கேட்கணும். ஸோ குட் பார்ட் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 3 மார்க் கொடுக்கலாம். பேட் பார்ட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா 6 மார்க் கொடுக்கலாம். அக்லி பார்ட் கேட்டிங்கன்னா 100க்கு 100 கொடுக்கலாம். ஏன்னா எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டாங்க படம். நீங்கள் வேணால் கிளைமேக்ஸ் கிட்ட நெருங்கும் போது போங்க, அப்படி கூத்தடிச்சு கொண்டாடுறாங்க. ஏன்னா அப்படி தான் இருக்குது. அது வைப் பயங்கர வைபாக இருக்குது. 40 மினிட்ஸ் உங்களுக்கு வைபுக்கு பஞ்சமே இல்லை, என்ஜாய் பண்ணலாம்.
மொத்தத்தில் எப்படி இருக்கு?
மொத்தத்தில் ஓகே. இந்த கடைசி பார்ட்னால அது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக முடிஞ்சிச்சு. இல்லாட்டி நானே வந்து சோகமாக தான் வந்திருப்பேன். 40 மினிட்ஸ் சிரிக்க வச்சிட்டாங்க, அது பக்காவாக அமைஞ்சிச்சு. அது கண்டிப்பாக நான் தான் சொல்கிறேனே, அந்த அக்லி பார்ட் வந்து எவர் கிரீன் சீன்ஸ், அது ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கு மீண்டும் மீண்டும் எந்த காலத்துலேயும் பார்த்து ரசிக்கலாம். இப்போ இல்லை, இன்னொரு 10 வருஷம் ஆனாலும் நீங்கள் ரசிக்கலாம். அந்த மாதிரி எடுத்திருக்கான். அதுதான் மேட்டர்.
Thank you.